தன்னுடைய வாழ்க்கையில இதை இழந்துட்டோமேன்ற ஒரு வருத்தம் இவங்களுடைய மனசுல எப்போதும் இருந்துகிட்டு தான் இருக்கு. நீங்காத கஷ்டம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு கஷ்டத்துலதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா யார் மேலேயாவது அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா அவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இலக்க தான் நேரிடே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுக்கான நபர்களாக அவங்க ஆனதே கிடையாதுங்க. இவங்க அன்பு, பாசம், காதல், நேசம்னு எல்லாத்துலயும் மத்தவங்க மேல அதிகப்படியாவே காமிப்பாங்க. இப்படி அன்பையும் பாசத்தையும் எல்லாருக்கும் அள்ளி கொடுத்தனாலே என்னமோங்க இவர்கள் மேல யாருமே காமிக்கிறதுக்கு ஆள் இல்லாம போயிட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில உறவுகள் என்பது வந்தாலும் அதிக நாட்கள் வரைக்கும் நீடிக்காம பாதிலே முற்றிலுமாக பிரியக்கூடிய நிலைமை தான் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கு. இவங்க உண்மையா தான் இருக்காங்க. இவங்க யாருக்கும் துரோகம் செய்யல, யாரையும் ஏமாத்த நினைக்கல, யார்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையும் கெடுத்து தான் வாழ்க்கையில சந்தோஷப்படுத்திக்க நினைக்காத ஒரு நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனா என்னதான் இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு இறக்க குணமாகவும் மற்றவங்க மேல அன்பும் பாசத்தையும் அதிகமாகவே செய்தாலும் மற்றவங்களுக்கு இவங்களுடைய அந்த அன்புங்கிறது இன்றைய வரைக்கும் புரியாமலே இருக்குதுங்க. இதனாலேயே இந்த கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, தவறு, தப்பு, நீ தப்பானவ, நீ தப்பானவ, உன் கூட எல்லாம் இருக்கிறதுக்கு எனக்கு வாழ்க்கை பிடிக்கல, உன் கூடவே எனக்கு இருக்க தோணலை அப்படின்னு எல்லா விதத்திலையும் இந்த கன்னிராசிக்காரர்களை ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அன்பினால ரொம்பவே காயப்படுத்திருக்காங்க. இந்த அன்புக்காக மட்டுமே ஏங்கின கன்னிராசினுடைய வாழ்க்கையில அன்பு மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க, செல்வத்தினுடைய துரோகங்கள். கன்னிராசிக்காரர்கள் என்னதான் மத்தவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையும் இவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு எண்ணமும் இருந்தாலும் இப்ப வரைக்கும் சொல்ல போனா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் இவர்களை ரொம்ப எளிமையாவே ஏமாத்திருக்காங்க. அதாவது நம்ப வச்சு ஏமாத்துன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, நம்ப வச்சு கருத்தழிச்சுதானே அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட வாழ்க்கையில இந்த கன்னிராசிக்காரர்கள் நிறையவே கஷ்டப்பட்டிருக்காங்க இப்ப வரைக்கும் சொல்ல போனா. இவங்க யாரை நம்பினாலும் சரிங்க, அந்த நம்பிக்கை துரோகத்தினாலேயே வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்துட்டாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். நிம்மதியை தொலைச்சிட்டு வாழ்க்கையவே இழந்துட்டோன்ற ஒரு பயத்திலையும் கவலையிலையும் வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் இவங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் இல்லை. இதை இல்லைன்னு கன்னிராசிக்காரர்கள் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம் இதுதானே, இதற்கு தீர்வு மாற்றுகள் இன்று எதுவுமே நடக்கலையே, இப்படிப்பட்ட வாழ்க்கை தானே நீங்க வாழ்ந்துருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கை இதுவாக தானே இருக்கு. ஆனா இனி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டீங்களே, அந்த ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கான வாய்ப்புகளும் நேரங்களும் வந்துருச்சு உங்களுடைய வாழ்க்கையில. அதாவது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறார்கள், இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படின்ற மிகப்பெரிய குழப்பம் இருக்குல்ல, அது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறீங்கன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்றதை பார்க்கலாமா? கன்னி ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நான் நல்லது நடக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனா முக்கியமா நீங்க ஒரு விஷயத்த செய்ய வேண்டியிருக்கு. அது ஒரு பரிகாரம், அதை நான் கடைசியில சொல்றேன். சரி, இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள் இனி வருகின்ற காலங்கள் என்ன நடக்குதுன்ற பார்ப்போம். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய ஒரு சில தினங்களிலேயே தொழில் தொடங்க இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில தொழில் தொடங்க நினைக்கிறீங்களே, அந்த தொழில் தொடங்குவதற்கான ஏற்ற நேர காலங்களாக இருக்குங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க தொழில் பக்கம் கை வைக்கிறீங்க அப்படின்ற போது அந்த தொழிலில் நஷ்டம் ஆயிடுமோன்ற பயம் உங்களுக்கு வேண்டாம். தொழில் செய்யுது, அதாவது இப்போதைக்கு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் தொடங்கல, ஆனா ஆல்ரெடி நாங்க ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம் சாமின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில தொழில நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். முக்கியமா நீங்க பல மாதங்களாக வருஷங்களாக தொழில் செய்றீங்க, ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பினவங்க உங்களை ஏமாத்திட்டாங்கன்ற வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட கஷ்டமான விஷயங்கள் என்பது 1% கூட நடக்காதுங்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொழில நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். எதிர்பார்த்ததை விட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல பெருக்கெடுத்து வீட்டுக்கு வந்து சேருங்க. ரொம்ப வருஷமா நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, செல்வம் இந்த கொஞ்ச நாள் போனா நம்ம வீட்டுக்கு வந்துடும், நம்ம எதிர்பார்த்தபடி செல்வத்தான பிரச்சனைகள் கொஞ்சம் தீர்ந்துரும்னு எதிர்பார்த்தீங்கல்ல, அதற்கான முற்றிலுமான தீர்வு கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும். நீங்க ரொம்ப நாட்களாகவே ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறும். சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்ட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் நிறைவேற போகுதுங்க. இப்ப வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில யாரை நம்புறதுன்னு தெரியாத ஒரு குழப்பம் மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இதை அவ்வளவு சீக்கிரத்துலாம் இவங்க வெளியாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அதாவது யாரை நம்புற யாரை நம்ப கூடாது அப்படின்றதே உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல தெரியாமலே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தெளிவான ஒரு சிந்தனைகள் என்பது அதிகமாகவே வரும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இழப்பு என்பது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. வாழ்க்கையில நிறைய விதமான இடங்கள்ல நிறைய இதை இழந்திருக்காங்களே தவிர இவங்களுக்கு கிடைச்சதுன்றது ரொம்ப கம்மி தான். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெறுவதற்கான நேரங்கள் காலங்களாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் ஐயோ இது இழந்துட்டோமேனு வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இழந்தது எல்லாத்தையுமே திரும்ப பெற்று சந்தோஷமா மகிழ்ச்சியாக வாழ போறாங்க. முக்கியமா உங்களுக்கு புதுமுக நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களுடைய மூலியமா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தொழில நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கான மதிப்பு என்பது உயரும். வேலை கிடைக்காமல் கஷ்டப்படக்கூடிய இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில நல்ல தகுந்த வேலை, ஏற்ற படிப்பிற்கு ஏற்ற சம்பளத்தோட வேலை என்பது கிடைக்கும். ரொம்ப வருஷமா ஒரு புதுவிதமான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அவங்களுடைய முயற்சிக்கு வெற்றிகள் என்பது ரொம்ப எளிமையா கிடைக்கும் வருகின்ற காலங்கள்ல. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் சொல்ல போனா அதிகப்படியான ஒரு விஷயங்களை பார்த்தீங்கன்னா யோசிச்சு யோசிச்சு மனப்பிரச்சனையில சிக்கிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதுல இருந்து முழுமையான விடுபாடுகள் என்பது கிடைக்கும். ஏன்னா இந்த கன்னிராசினுடைய மனசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் வாழ்க்கையில அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இப்படி பிரச்சனை வந்துருமோன்னு ஒவ்வொரு நாள்கள் கண்கள் கலங்கிதான் இருக்கு இந்த கன்னிராசிக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காது. உடல் அளவுல நிறைய விதமான நோய் உபாதைகளை பட்டு துன்பப்பட்டு ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில விழுந்து விழுந்து மறுபடியும் முயற்சி செய்து முயற்சி செய்து தோல்வியை மட்டுமே சந்தித்த இந்த கன்னிராசியில இனி வரக்கூடிய காலங்களில் நோய் அப்படின்ற ஒரு விஷயம் இவருடைய வாழ்க்கையிலேருந்து மொத்தமாவே நீங்கி சந்தோஷம் நிறைஞ்சு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்கங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த கன்னிராசிக்காரர்கள் பயப்படவோ இல்லை கவலைப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. முழுமையான மாற்றங்கள் என்பது நிகழும். நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமான வாழ்வதற்கான எல்லாமே உங்களுக்கானதாக அமையும். கவலைப்படாம நம்பிக்கோடு இருங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கிற மொத்த கஷ்டங்களும் தீரப்போகுது. சரிங்க சாமி, எல்லாம் நல்ல நல்ல விஷயமா சொல்றீங்க, ஆனா ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லணுங்களே, அது என்ன சாமி செய்யுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்துக்கு முன்பு ஒரு விஷயத்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். செல்வம் இல்லை அப்படின்றதுக்காக கடன் வாங்கி ஒரு விஷயத்த செய்ய முன் வராதீங்க. ஒருத்தரை நம்பி செல்வத்தை நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. அப்படி செய்வது கன்னிராசினுடைய வாழ்க்கையில தனக்கே தானே மண்ணணி போட்டுவதற்கு சமமான ஒரு விஷயம். அதை தவிர்த்துப்பது சிறந்தாக இருக்கும். சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அதாவது ராசி அதிபதியாக இருக்கிறது புதன் பகவான். உங்களுடைய அதாவது பார்த்தீங்கன்னா கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாராயணசாமி, ஸ்ரீராமன். இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய கடவுள் நினைச்சு நீங்க வேண்டி உங்களுடைய வீட்டுல தீபம் ஏற்றலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல நீங்க வாரம் வாரம் வருகின்ற வியாழன் அல்லது வெள்ளி இந்த ரெண்டு தினங்கள்ல என்னைக்குனாலும் வீட்டுல விளக்கேற்றி வழிபடலாம். அப்படி முடியாதவங்க நீங்க தாராளமா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஒரு நாள் மட்டும் அங்கிருந்து மனசாராக வேண்டி வாருங்கள். அங்கு உணவை சமைச்சோ இல்லை நீங்க இங்கிருந்து உணவை சமைச்சிட்டு கொண்டு போயோ அங்க இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வ கோவிலில் வச்சு வேண்டி அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க சாப்பிட கொடுங்க. நீங்க எப்ப வருவீங்கன்னு உங்களுடைய குலதெய்வமே காத்திருக்கிற அளவுக்கு இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். நீங்க குலதெய்வத்துக்கு லட்சத்துல செலவு செய்யறதோட அவங்க போகும்போதே நீங்க சுத்தமா அதை எப்படி சொல்றோம்னா ஒரு சாதத்தை கொஞ்சம் போல ரெடி பண்ணி அதை நீங்க எங்கேயுமே சாப்பிடாம தொடாம கைப்படாம அதை கொண்டு போய் கோவில்ல வச்சு அங்க வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா வெறும் வயிற்றுல அதை சாப்பிட்டு பக்தர்களுக்கும் நீங்க கொடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது முடிஞ்சா இந்த கன்னிராசிக்காரர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் செய்யலாம். அப்படி அந்த ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா வரும்பொழுது ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை எட்டு வரலாம். நிறைய நபர்களுக்கு ஒரு சில நபர்கள் தவறான ஒரு சில விஷயங்களை கூறாங்க. அதாவது குலதெய்வங்களுக்கு போனா காலடி மண்ணை எட்டு வரக்கூடாது அப்படின்றது இது முற்றிலுமான தவறான ஒரு விஷயம் தான் பார்க்கணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள், நான் உங்களை எப்படி சொல்றது, இந்த ஒரு விஷயத்தை வச்சு சொல்லலைங்க, மற்றொரு விஷயத்தையே வச்சு சொல்றேன். கன்னிராசிக்காரர்களுக்கு நீங்க இதற்கு முன்பு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர கடினம் என்பதனால அங்க இருக்கக்கூடிய மண்ணை எட்டு வந்து நீங்க பக்கத்துல உங்களுக்கு ஏற்றதோடு இடமா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வச்சு கோவில் கட்டி வழிபாடு செய்றீங்க. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லை, ஆமா தானே. அப்படி இருக்கும்பொழுது உங்களுடைய வீட்டுக்கு ஏன் எட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. முக்கியமா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இருக்கிற இடத்துல மண் எட்டு வருவது நல்ல விஷயம் தான், அது தப்பே கிடையாது. தவறுதலான ஒரு சில நபர்கள் புரிதல் வைத்துக் கொண்டு கூறக்கூடிய விஷயத்த நீங்க நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது.
இவங்க நிறைய பேர் கேட்கறாங்க பாத்தீங்களா, எதுக்கு எட்டு வரக்கூடாதுன்னு கேட்டாங்கன்னா அப்படி இப்படின்னு காரணம் சொல்லுவாங்க. அப்புறம் எதற்காக அங்கிருந்து நீங்கள் மண்ணை இட்டு வந்து தனியாக குலதெய்வ திருக்கோயிலுக்கு வச்சு கட்டி வழிபடுறாங்க, அது என்ன அப்படின்றத கேளுங்க, உங்களுக்கே புரிஞ்சிடும். அது இல்லாம நீங்க குலதெய்வ